ஹலோ வீவர்ஸ், ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டு இருக்க மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி பதினேழு நாட்கள்ல எதிர்பார்க்காத பல முக்கியமான திருப்பங்களானது நிகழப்போகிறது. அதாவது இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கான தீர்வானது இனி வரப்போகின்ற இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி பதினேழு நாட்களிலாவது கிடைக்க போகுதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனைகளானது வரப்போகுதா? இந்த பிரச்சனைகள் வராமல் தவிர்த்து கொள்வதற்கு நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள்ல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதே போல முழுமையான அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை இனி வரப்போகின்ற நாட்கள்ல செய்தா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய ஆசிர்வாதத்தால பார்த்தீங்கன்னா சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. நீங்க தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும், நல்லதானது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களை வைத்து பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத அதிரடியான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையிலேயே இருக்க போகிறது. மகர ராசி நேயர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய ஒரு பெரும் கவலை அப்படின்னு சொன்னா அது ஆரோக்கியத்துல தாங்க. தெரிந்தோ தெரியாமலேயோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து பாதத்துல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது கால்வலியானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை தான் மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாத மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போது நாம செய்யக்கூடியது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் தொழில் ரீதியாக என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப முழுமையான பலனானது கிடைக்காமல் அவ்வப்போது இடையிடையே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியோடு திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக மாற்றங்களும் நல்லதும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டே தாங்க இருக்கு. ஏன்னு யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் விட்டுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. ஸோ இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் கஷ்டங்கள் ஏற்பட போவது கிடையாது, தடைகள் வரப்போவது கிடையாதுங்க. எல்லோருக்குமே ஏற்படுங்க. ஆனா அந்த தடைகளை தாண்டி தொடர்ந்து தொடர்ந்து நீங்க முயற்சிகள் பண்ணும்போது தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அவங்க தான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க.
மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி பதினேழு நாட்களானது நீண்ட கால ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில உங்களுக்கு சிறப்பாக அமைய போகிறது. நீங்க நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுமே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்குங்க. அதே போல ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றத்திற்காக ஏங்கி கொண்டு இருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு சாதகமான விஷயமானது மேலிடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. புகழை பெற்றுக்கொள்வீர்கள். அதே நேரத்துல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமாகவும் இருக்குங்க. வீடு, நிலம், சொத்து வாங்குவதற்கான சாதகமான காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைய போகிறது. கடன் தொல்லைகள், சட்ட சிக்கல்கள்ல இருந்து எளிதாக மீண்டு வந்து விடுவீர்கள். பயணங்கள் உங்களை ரொம்பவே மகிழ்ச்சியாக்குங்க. உறவுகளை மேம்படுத்தி தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சிறப்பாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலுமே பெரிய பிரச்சனைகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்காதுங்க. இருவருமே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உறவுகள்ல பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க விட்டு கொடுத்து செல்வதும் நல்லதாக இருக்குங்க. குடும்பத்துல இருந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவானது கிடைக்குங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மா மற்றும் அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருப்பாங்க. அவங்க சொல்படி சில விஷயங்கள் நடந்து கொள்வதன் மூலமாக பல நன்மைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அவங்களுடைய அறிவுறுத்தலானது சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருங்க. அதே போல குடும்பத்திற்கு நீங்க மிகப்பெரிய பாலமாக செயல்படுவீர்கள். மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி பதினேழு நாட்களானது கிரகங்கள் கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய காதல் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்க போகிறது. காதலானது கைக்கூடி வரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஒன் சைடா லவ் பண்ணக்கூடிய மகர ராசி நேயர்கள் இப்போது உங்களுடைய விருப்பத்தை சொல்லி டபுள் சைடா நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அதே போல ரொம்ப நாட்களாகவே வந்து நீங்க வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து திருமணத்திற்கு எடுத்துட்டு போகலாங்க. இப்போது உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இந்த விஷயங்களில் நீங்கள் குடும்பத்தில் சொல்லலாங்க. இருவர் வீட்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள், சண்டைகள் இருந்தாலுமே இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப சாதகமான விஷயங்களை அவங்க சொல்லி உங்கள் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா திருமணத்தை நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களை முன்னின்று நடத்தி வைப்பார்கள். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது நிலைமையானது சாதகமாக தான் அமைஞ்சிருக்குங்க. பெரிய பிரச்சனைகள் ஏதும் பார்த்தீங்கன்னா நடக்க போவது கிடையாது. மேலும் மூன்றாம் நபர் உங்களுடைய குடும்பத்தில் தலையிடாமல் பார்த்து கொள்வதும், நீங்களே சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்ல தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய வீடுகளில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீடுகளுக்கு உள்ள இருக்காங்க பத்தியா, அவங்க கிட்ட நீங்க கருத்து கேட்கலாம். அதை விட்டுட்டு மூணாவதா ஒரு நபர்கிட்ட போய் கருத்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே போல மற்றவர்களுடைய விஷயங்கள்லையும் நீங்க சம்மந்தமே இல்லாம போய் இன்வால்வ் ஆகி நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களையும் சொல்ல வேண்டாங்க. இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னா பெரிதளவுக்கு எந்தவித சிக்கல்களும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போவது கிடையாது. அடுத்து மகர ராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி பதினேழு நாட்களானது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலமான நாட்களாக அமைய போகிறது. ஆனாலுமே வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சுமாரான மாதமாகத்தான் இந்த ஆகஸ்ட் மாதமே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இருக்க போகிறது. அதுலேயும் இந்த கடைசி பதினேழு நாட்களும் அப்படிதான் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குறிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழில் இருக்கக்கூடியவர்கள் புதிய வணிக நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத சில குழப்பங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்டு மனஸ்தாபத்தை கொடுத்துருங்க. அதே போல தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது என்றாலுமே பெரிய நஷ்டத்தை பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள போவதும் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஆனால் பெருசாக பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்காது. அதே நேரம் பெருசாக உங்களுக்கு நஷ்டமும் ஏற்படாதுங்க. எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மகர ராசி நேயர்கள் இருக்க போறீங்க. அரசாங்க வேலை முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற கடைசி பதினேழு நாட்கள்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. அவ்வப்போது நீங்க கொஞ்சம் பின்னடைவது போல இருந்தாலுமே தொழில் மற்றும் உத்தியோகத்துல உங்களுடைய இலக்கை அடைய வேண்டிய சூழ்நிலையில நீங்க ஒரு இக்கட்டத்துல இருப்பீங்க. அந்த நோக்கி மட்டும் நீங்க பயணம் செய்வீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. எந்த அளவுக்கு நீங்க முயற்சியை போடுறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் எதிர்காலத்தையும் நீங்க உணரலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. அதே போல மகர ராசி நேயர்கள் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. அதாவது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியானது ஏற்படக்கூடிய மாதமாகவே இது அமைஞ்சிருக்குங்க. இருப்பினுமே கொஞ்சம் சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நீங்க கூடுதல் முயற்சிகளை செய்ய வேண்டும். வருமானம் ஒரு பக்கம் அதிகரித்தாலுமே மற்றொரு பக்கம் ஏதேனும் ஒரு சில செலவுகள், குறிப்பாக ஆடம்பர செலவுகள் செய்வதற்கான சாத்தியமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. வியாபாரத்துல உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படாது என்றாலுமே கூட பணமானது கைக்கு வருவதோ இல்லைன்னா நீங்க யாருக்காவது கடனாக கொடுத்து இருந்த தொகையானது திரும்ப கைக்கு கிடைப்பதிலேயோ கொஞ்சம் கால தாமதமானது ஏற்படலாம். மற்றவர்களுக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்வது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக நீங்கள் சேமித்து வைப்பதற்கும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தால் போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. எனவே தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக விடாமுயற்சியோடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப நல்ல ஒரு முன்னேற்றமும் அதன் மூலமாக கை நிறைய பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போல் இந்த நேர காலத்தில் யார்கிட்டையாவது கடன் கொடுத்திருந்தா அந்த பணமானது குறித்த நேரத்தில் வருவது கொஞ்சம் காலதாமதமானது ஏற்படலாம். மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வைத்து வெற்றிலை மாலை இல்லைன்னா சாற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.